ப. ரஞ்சித்தா அப்படின்னா யாரு? எனக்கு அப்படிலாம் யாரையும் தெரியாது அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொன்ன இந்த ஒரு பதில் சமூக வலைத்தளங்களிலும் அரசியல் வட்டாரத்திலும் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அதாவது இன்னைக்கு சென்னையில செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடம் பல கேள்விகளும் முன்வைக்கப்பட்டது. அதற்கு பேசிய அவர், அதாவது தமிழகத்தில் தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என திமுக அரசை கடுமையாக விமர்சித்து இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் பேசியிருந்தாரு. இந்நிலையில தான் இது குறித்து அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடம் கேள்வியும் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ப. ரஞ்சித்தா அப்படின்னு யாரும் எனக்கு தெரியாது, அவர் என்ன பெரிய அரசியல்வாதியா அப்படின்ற மாதிரி கேள்வியும் கேட்டிருந்தாரு. இப்படி இவர் பேசியது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டு அப்படி அரசியல் வட்டாரத்திலும் தொடர்ந்து பேசப்பட்டும் வருகிறது. அது மட்டுமல்லாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி திமுகவில் பல சீனியர்கள் இருக்கும் பொழுது உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி விமர்சித்து பேசியிருந்தாரு. இதற்கு பதிலளிக்கும் வகையில அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அவரையே மக்கள் யாரும் ஏத்துக்கல, அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி எப்படி எங்களுடைய கட்சி பத்தி பேசுறது அப்படின்ற மாதிரி விமர்சித்தும் பேசியிருந்தாரு. இதற்கும் அரசியல் வட்டாரத்தில் பெருமளவு பேசப்பட்டும் வருது. அது மட்டுமில்லாமல் அம்மா உணவகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வும் செய்திருந்தாரு. இது குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சித்தும் பேசியிருந்தாரு. அதற்கு பதில் கூறிய இவர், அதாவது எடப்பாடி அவர்களுக்கு முதல்வர் அவர்களை பாராட்ட மனமில்லை அப்படின்னும், அது மட்டுமல்லாது எங்கள் முதல்வர் எப்பொழுதுமே மக்கள் நலன் மீது மட்டுமே அக்கறை கொண்டவராக செயல்படுகிறார். இதுவரைக்கும் 21 கோடி ரூபாய் நிதியை அம்மா உணவகத்திற்காக ஒதுக்கி உள்ளார் அப்படின்ற மாதிரியும், அதிமுக ஆட்சி காலத்திலேயே இந்த ஒரு திட்டம் பட்டு போய்விட்டது, அப்படி பட்டு போன திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கையிலே எடுத்ததற்கு எடப்பாடி பழனிசாமி வரவேற்க வேண்டும், பாராட்ட வேண்டும், ஆனால் இப்படி விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களையும் பேசியிருந்தாரு. இப்படி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசிய இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.